அதாவது இப்ப நாம வந்து அகம் புறம்னுட்டு பிரிக்கிறோம். நீங்க அகம் புறம்னுட்டு பிரிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது தான் புறத்தோட சம்பந்தப்பட்டது. அகத்துலங்கிறது உங்க மனசுல என்ன விதமான உணர்ச்சிகள் வரலாம், நல்ல உணர்ச்சிகள் வரலாம், மோசமான உணர்ச்சி வரலாம். மகிழ்ச்சி வந்தா நல்லா இருக்கு, பயமோ வெறுப்போ வந்தானா நமக்கு பிடிக்கல அது. அப்ப நமக்கு வந்து அதுல இருந்து விடுபடணுங்கிற ஒரு ஃபீலிங் வருது. அப்ப நீங்க மனசுக்குள்ள எது வந்தாலும் ஓகே கொடுத்துட வேண்டியது. அதுல வந்து நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லி செலக்ட் பண்ணக்கூடாது. புறத்தை பொறுத்த அளவுல நீங்க நல்லது கெட்டது எல்லாமே உண்டு. அப்ப அதுல நீங்க நல்லதை செலக்ட் பண்ணலாம், மோசமானதை விட்டுறலாம். அப்புறம் புறச்செயல்கள் அகச்செயல்கள் பிரிச்சுக்கிடணும். அகத்துக்குள்ள வரக்கூடியதுல வந்து நல்லது மாதிரி தோன்றினாலும் கூட நீங்க அதை நல்லதுன்னு எடுக்கக்கூடாது. நீங்க விருப்பப்படுற மாதிரி தோன்றினாலும் கூட அதுல நீங்க விருப்பத்தை காட்டக்கூடாது. அது எல்லாமே ஒண்ணுதாங்கிற மாதிரி எடுத்துக்கிடணும். நீங்க புறத்துல வந்து சிலது சரியானதா இருக்கலாம், சிலது தப்பானதா இருக்கலாம். இப்ப இதுல வந்து என்ன சொன்னா அங்க வந்து தப்பானது மேல அவங்களுடைய விருப்பத்தை காட்டினீங்கன்னு சொன்னா அது ஒரு தர்மத்துக்கு விரோதமானதா போயிடும். அது வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரும். அதனால நம்ம புற அணுகுமுறைகள்ல பொறுத்த அளவுல கொஞ்சம் தர்மமானது, கரெக்டானது, இதுதான் சரிங்கிற மாதிரி இதுகள்ல நாம பிடிவாதம்ங்கிறது வந்து இப்ப நீங்க ஒரு எதையாவது ஒண்ணும் பண்ணணும்னு நினைச்சு இது படிஞ்சுதான் தீரணும் சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னா இப்ப இது புறத்தை பொறுத்த அளவுல நீங்க அந்த ஒரு பிடிவாதம்ங்கிறது இருந்தாலேயே நீங்க வெற்றி பெற முடியாதுல்ல. அப்போ அது சில இதுகளை இப்படித்தான் செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணாதான் நீங்க வெற்றி பெற முடியும். இப்ப இந்த பிடிவாதம்ங்கிறது எங்க பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா அகத்துக்குள்ளதான், நம்ம மனதில் உள்ள உணர்ச்சிகள்ல தான். இந்த உணர்ச்சி இருந்தாதான் பரவாயில்ல, இந்த உணர்ச்சி இருந்தா சரியில்லைன்னு சொல்லி உங்களை நீங்களே எப்படி வச்சுக்கணுங்கிறதுல ஒரு பிடிவாதம் இருக்கக்கூடாது. உங்களை பொறுத்தளவு நீங்க விட்டுறணும். உங்களை பொறுத்தளவுல நீங்க இயற்கையினுடைய கையில உங்களை விட்டுறணும். அப்போ உங்க பிடிவாதம் தான் உங்களை ஒரு தனிமைப்படுத்துது. நீங்க உங்களை வந்து நீங்க இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னு சொன்னாலே உங்களை தனிமைப்படுத்திடும். நீங்க ஒரு தனி நபராகவே மாறிடுறீங்க. நீங்க அந்த உங்களை தனிமைப்படுத்துறதுக்கு காரணமே பிடிவாதம் மட்டும்தான். அப்போ அகத்தை பொறுத்த அளவுல பிடிவாதம்ங்கிறது வந்து உங்களை வந்து தனிமைப்படுத்துறதுங்கன்னா உங்களுக்கு இந்த உணர்ச்சிகளை நீங்க எப்படி மனநிலையில நீங்க எப்படி இருக்கணும், மகிழ்ச்சியா இருந்தா நல்லா இருக்கும், வருத்தமா இருந்தா சரியில்லைன்னு சொல்லி உங்களுடைய மைண்ட் ஸ்ட்ரக்சரை வந்து நீங்க வந்து ஒரு பிடிச்சு வைக்கிற, உங்களுக்கு ஒரு ஷேப்பை நீங்க பிடிச்சு வைக்கிறது தான் பிடிவாதங்கிறது. அந்த பிடிவாதம் தான் தப்பு. ஒரு செயல்ல நீங்க வந்து கண்டிப்பா அந்த செயலை பண்ணித்தான் ஆகணுங்கிறது வந்து அது நீங்க அந்த ஒரு அது வந்து அது பிடிவாதம்னு சொல்லி பிடிவாதமாவே இருந்தாலும் கூட அது இருந்தாதான் எந்த செயலுமே பண்ண முடியும். இல்லைன்னா எந்த செயலுமே வெற்றி பெறாது. சரி போற போக்கில் நம்மளால முடிஞ்சதை செய்யணும்னு சொன்னா ஒரு செயலுமே வெற்றி பெறாது. அப்ப அதுல வந்து நம்ம செய்யற செயல்ல வந்து ஒரு உறுதி இருக்கணும், செஞ்சுதான் தீரணுங்கிற மாதிரி ஒரு இது இருந்தா தான் செயல் வெற்றி பெற முடியும்.
புற குழந்தை தன்மையா
குழந்தை தன்மை, கள்ளங்கபடமற்ற தன்மை.
கள்ளங்கப்படத்த தன்மைன்னு சொல்லி சொன்னா, சொல்ல போனா பிடிவாதம் தான், விவாதம் இல்லாம இருக்கிறது தான் குழந்தை தன்மையே. இப்ப குழந்தைய பாருங்க, அது எல்லா விதமான உணர்ச்சிகளையும் காட்டும். ஆனா எந்த உணர்ச்சியிலையுமாவது இது நான் இந்த உணர்ச்சியில தான் இருப்பேன், இந்த உணர்ச்சியில இருந்து இது பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒரு கில்ட்டியா இருக்கும், ஒரு மோசமான உணர்ச்சி வந்துருது, ஒரு கோபம் வந்துருது, ஏதாவது வந்துருந்துன்னா இப்ப கோபமா இருந்துட்டேன்னா எல்லாம் கில்ட்டியா ஃபீல் பண்ணாது. ஒரு நல்ல உணர்ச்சியோட நான் இருப்பேன்னு சொல்லி எந்த உணர்ச்சியும் அந்த நேரத்துல எது வருதோ அதை காட்டிடும், அடுத்த நிமிஷம் அதுல இருந்து விடுபட்டுரும். அப்ப வந்து எந்த பிடிவாதமும் இல்லாம இருக்கிறது தான் குழந்தை தன்மைங்கிறது தான் அதுதான். நம்முடைய எமோஷனை பொறுத்த அளவுல எந்த இதையுமே நமக்கு பிடிச்சுக்கிடக்கூடாது. இதுதான் நல்லது, இந்த இயல்பு தான் கரெக்ட்னு சொல்லி நம்ம அகத்தை பொறுத்தளவு நமக்கு எந்த இயல்பையுமே நம்ம பிடிச்சு வைக்கக்கூடாது. இப்ப அக செயல்கள்ங்கிறது உங்களுடைய மனசுல ஏதாவது ஒரு ரியாக்ஷன் மாதிரி ஒவ்வொரு கணந்தோறும் வந்துகிட்டே இருக்கு. ஒரு சிந்தனை வருது, ஒரு எமோஷன் வருது, இதெல்லாம் உங்களுக்குள்ள வருது. அது வந்து எதனால வருதுன்னா சூழ்நிலையில இருந்து வருது. இப்போ உதாரணமா ஒருத்தர் வந்து உங்களை திட்டிடுறாரு, அல்லது ஒருத்தர் உங்களை புகழ்ந்து சொல்றாரு. திட்டம் வருது, புகழ்ந்து சொல்றதெல்லாம் புறத்துல உள்ளது. அது திட்டுறதுனால உங்களுக்கு ஒரு ரியாக்ஷன் மாதிரி வருது. அந்த ரியாக்ஷன் எல்லாமே அது அகச்செயல்னு சொல்றோம். அது திட்டுறது வைக்கிறதுங்கிறதெல்லாம் புற செயல்கள். அப்ப அதனுடைய காரணமா தான் உங்களுக்கு வருது, சூழ்நிலையின் காரணமா தான் உங்களுக்கு மனசுல ஒரு ரியாக்ஷன் மாதிரி வர்றது. அகத்துல வரக்கூடியது எல்லாமே ரியாக்ஷன் தான். இப்போ இப்ப அதே நேரத்துல இப்ப நீங்க வந்து மனசுல வந்து ஒரு ஒரு வேலையை செய்யணும்னு சொல்லி முடிவு எடுக்கிறீங்க. அந்த வேலையை செய்யணும்னு முடிவு எடுக்கிறது கூட அகத்துலதான் வருது. ஆனா அது நான் அப்படியே அகத்துல வந்தாலும் கூட அது புறத்தை சரி பண்றதுக்காக வர்றதுனால இந்த அகத்துல வரக்கூடிய சிந்தனையை கூட நீங்க புறத்தோட தான் சேர்த்துக்கணும். நம்ம அந்த புறத்துல இருந்து உங்களுக்குள்ள ஏதாவது ரியாக்ஷன் வந்துருந்தா அந்த ரியாக்ஷன் மட்டும்தான் நம்ம அகம்னு எடுத்துக்கணும். அந்த அகத்துல வரக்கூடிய அந்த ரியாக்ஷன் எல்லாம் சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ரியாக்ஷன் அப்படித்தானே எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு ஒருத்தர் நம்மளை புகழ்ந்து சொன்னாருன்னு சொல்லி சொன்னா ஒரு மகிழ்ச்சி வருது, நம்மளை வந்து இகழ்ந்து சொன்னாருன்னு சொன்னா ஒரு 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 வருத்தம் வருது. அது ஒரு ரியாக்ஷன். அந்த ரியாக்ஷனை நம்ம அப்படிதான் அது நேச்சுரலுக்கு எடுத்துக்கிடணும். அந்த ரியாக்ஷனே இல்லாம பாத்துக்கிடணும். நான் எப்பவுமே வந்து ஒரு சமநிலையோட இருப்பேன், எது வந்தாலும் நான் அதை வந்து கண்டுக்கிட மாட்டேங்கிற மாதிரி எல்லாம் நீங்க உங்களை மெயின்டைன் பண்ணவே அவசியம் இல்லை. அதுவா நேச்சுரலா என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம். வந்தது மேல நம்ம ஒரு பிடிவாதமா இது செலக்ட் பண்ணக்கூடாது. அதை நேச்சுரலா வந்துட்டு எனக்கு வந்தது எல்லாமே தானாவே போயிடும். எதுவுமே அங்க வந்து இல்ல நான் வந்துட்டு நான் இருந்துட்டு போறேன்னு எல்லாம் இருக்காது. அது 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 பாட்டுக்கு போயிடும். அது அதனால நம்ம எதையுமே அகத்துல நம்ம எதையும் மெயின்டைன் பண்ண வேண்டிய தேவையில்லை. அது நேச்சுரலாவே மெயின்டைன் ஆகாது. அது நாம ஏதோ ஒரு பிடிவாதம் பண்றதுனாலதான் சிலது அன்னெசரியா மெயின்டைன் ஆகிருக்கும்.